வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கூட இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை என்ன சொன்னாலும் சொல்லுங்கள். முதலமைச்சருடைய புதிய வீடியோ, ஏன் புதிய வீடியோங்கிறன்னா நிறைய வீடியோ அப்டேட் வந்துட்டு இருக்கும்போது இது ஒரு புதிய வீடியோ. ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கும்போது வந்து ஒரு புதிய வீடியோ போட்டு மக்களை பரவசமாக நிலைமைக்கு கொண்டு போயிருக்காரு முதலமைச்சர். ஏன் அப்படி சொல்கிறோம்னா மக்கள் வியந்து பார்க்குறாங்க, முதலமைச்சர் ஏதோ சொல்ல வராரு அப்படின்னு உற்று கவனிக்கிறாங்க. சரி, அப்படி கவனிப்பதன் வாயிலாக இன்றைக்கி மக்கள் தெரிந்து கொண்டது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பட்ஜெட்டை வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா, எல்லா பத்திரிகைகளும் பாராட்டுறாங்க. அப்புறம் உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார வல்லுநர்கள் பாராட்டுறாங்க. தினமணி தலையங்கம் எழுதியிருக்குது. பொதுமக்கள் நிறைய பேர் வந்து அவங்களுடைய வாய்ஸில் பேசியிருக்காங்க, அதையும் காட்டுறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு பட்ஜெட். அவர் சொல்கிறாரு, இந்தியாவே பட்ஜெட்டில் ஹிட் அடிச்சிட்டோம், அதே மாதிரி தமிழ்நாட்டில் இந்த ரூனு போட்டு பெரிய சாதனை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறார் முதலமைச்சர். உழைப்பு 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 ஸ்டாலின் அப்படின்னா மிகையில் நம்ம ஒத்துக்கிறோம். ஸ்டாலின் இன்னைக்கு அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் இன்றைக்கி கூட உடனே வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கும் இளைய தலைமுறைக்கு சவால் விடுறாங்க. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்ம எழக்கூடிய சந்தேகம், இப்போ பட்ஜெட் ஒரு போடும்போதுனா காமன் மேனுக்கு நிறைய சந்தேகம் இருக்குல்ல. சாதாரணமாக வந்து இந்த 100 நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறத 150 நாள் ஆக்க போகிறேங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஏற்கனவே 100 நாள் வேலை திட்டத்துக்கு ஒன்றிய அரசு பணம் தரல. இன்றைக்கி பேப்பரில் முழுக்க முழுக்க வந்துருச்சு. இது ரொம்ப முக்கியமானது, ஏழைகளுக்கானது. ரூ. 3796 கோடி மீண்டும் மத்திய அரசு நிதி நிறுத்தி வைப்பு. 100 நாள் வேலை திட்டத்தில் முறைகேடா. 100 நாட்கள் வேலைக்கு பஞ்சாயத்து தலைவருக்கு 10,000 ரூபாய் வரை பெற்று கமிஷனாக வழங்குகிறார்கள். இப்படி ஒரு குற்றச்சாட்டை கூடி கிட்டத்தட்ட 3796 கோடி வந்து உங்களுக்கு ஒன்றிய அரசு தரல. நீங்கள் பாசிச பாஜக எதிராக போராடுறவங்க. ஏற்கனவே நீங்கள் இந்த பட்ஜெட் உரையில் இந்த மாதிரி ஒன்றிய அரசு தரலை அப்படின்னு சொல்லி இந்த ஒன்றிய அரசுக்கு தமிழக எம்பிக்கள் அழுத்தம் கொடுப்பாங்க அப்படின்னு இது வரைக்கும் சொன்னதாக நான் கேள்விப்படல. அப்போ மும்மொழி கொள்கை, அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுசீரமைப்பு, இதுக்கெல்லாம் பெருசாக பேசக்கூடிய நீங்கள் ஏன் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை பெருசாக பேசலை? அப்போ 100 நாள் வேலை திட்டத்தை பார்த்து உங்களுக்கு ஏன் அச்சம்? அதில் பணம் கொடுக்கலன்னு மட்டும் சொல்லிட்டு அதோடு நிறுத்திக்கிறீங்க, ஏன் அதுக்கு உள்ளே போகல? அதை பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்கட்டமைப்பு. இப்போ உட்கட்டமைப்பு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பாலங்கீலம் கட்டுறதெல்லாம். இப்போ நடுவில் கூட பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையில் வந்து மழை வரும்போது 16 கோடியில் கட்டின பாலம் போயிடுச்சு. ராஜராஜ சோழன் கால 100 ஆண்டுகள் கட்டின கோபுரம் இருக்குது, இது போச்சு. இப்போ முதலமைச்சருடைய பேச்சில் சொல்கிறாரு, நாங்கள் வந்து உட்கட்டமைப்பு எல்லாத்துக்குமே பயங்கரமாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறார். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த உட்கட்டமைப்பு அப்படிங்கிறதுக்கு இவர்கள் வந்து இந்த 4 வருடங்களாக உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு என்ன பெருசாக பண்ணாங்க, அதை நம்ம பேசணும், கண்டிப்பாக பேசி ஆகணும். இந்த தடவை போன வருஷத்தை விட உட்கட்டமைப்புக்கு அதிகமாக பணம் செலவிடுறாங்க.
இவங்க ஆட்சிக்கு வந்தாங்களா அப்போ நிறையா செலவிட்டாங்க, இப்போ நிறையா செலவிடுறாங்க. ஏன் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்லாம் ஏன் இப்போ இருக்கிறத விட கம்மியாக செலவு பண்ணாங்க? இப்போ கட்டுமானம் நிறையா பண்ண போகிறாங்களா? போன வருஷம் கம்மியாக பண்ணாங்களா? கேள்வி எழுமா எழாதான்? அதுக்கு பதில் சொல்லணும்ல. திமுக காரர் யாராவது ஒருத்தர், ஏங்க உட்கட்டமைப்பு வந்து போன வருஷம் ஏங்க கம்மியாக கொடுத்தாங்க, அதுக்கு முந்தின வருஷம் கம்மியாக கொடுத்தாங்க, ஃபஸ்ட்டு வருஷம் வந்தாங்களா அப்போ நிறையா கொடுத்தாங்க, இப்போ நிறையா கொடுத்தாங்க. வரும்போதும் நிறையா கொடுக்குறாங்க, உட்கட்டமைப்புக்கு நிறையா நிதி, நிறையா செலவினம். இந்த தடவை நிறையா பணம் அதில் பண்ணுறாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது சாதாரண மக்களுக்கு தெரியாமல் நீங்கள் ஏமாற்றலாம், விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், சாமானிய மக்களுக்கு தெரிஞ்சிடும். அதை பற்றி பேசுவோம். இன்றைக்கி இந்த பட்ஜெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து எத்தனையோ முதல்வர்கள், ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, கலைஞர் இருந்தாங்க. ஏன்னா கலைஞர் வந்து அவருடைய பையன் நீங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கலைஞர் அவர்களுக்கோ ஜெயலலிதா அம்மாவுக்கோ தோணாத ஒரு வீடியோ நீங்கள் எப்படி, நீங்கள் இந்த வீடியோ யார் போடணும்? எப்பயுமே நிதியமைச்சர் ஏதாவது பேட்டி கொடுப்பார். ஒரு முதலமைச்சர் உட்காந்து இந்த பட்ஜெட் சூப்பர் அப்படின்னு பேசுகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? வெளியில் வந்து இந்த பட்ஜெட் சம்பந்தமான பிரச்சனை பெருசாயிடுச்சு, அதை வந்து ஏதோ ஒரு விதத்தில் மடைமாற்றம் பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும்? முதலமைச்சரை உட்காந்து பாருங்கள், பொருளாதார நிபுணர்கள் சூப்பருங்கிறாங்க, நிறைய பொதுமக்கள் சூப்பருங்கிறாங்க. பொதுமக்கள் சூப்பர்னு 3 பேரை காட்டினார், 3 லட்சம் பேர் எதிர்த்து பேசியிருக்காங்க. அதை பற்றிலாம் யார் பேசுகிறாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ முதல்வருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கவங்க மட்டும் காமிச்சிருக்காங்க. அப்போ வெளியில் நெகட்டிவான விமர்சனமே முதல்வருக்கு வரமாட்டேது. இது நீ பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாகுதுன்னா, முதலமைச்சருக்கு நிறைய தகவல்கள் போரா கொண்டு போய் சேர்க்குறாங்களா இல்லையா? ஒரு முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நான் உக்காந்து இந்த நிதிநிலை அறிக்கையை தயாரிச்சேங்கிறாரு. சரி, நம்ம சொல்கிறோம் இந்த நிதிநிலை அறிக்கை அப்படிங்கிற ஒன்று போன வருஷமும் நீங்கள் தயாரிச்சிங்க, அப்போல்லாம் இந்த மாதிரி வீடியோ போடல, ஏன் இப்போ இந்த வீடியோ? யாருக்காக இந்த வீடியோ? அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இப்போ இந்தியன் எக்ஸ்பிரஸ், எக்கனாமிக் டைம்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களா, என்ன சொல்கிறாங்க? இது ஒரு சூப்பர் பட்ஜெட். கரெக்டுங்க. நம்ம என்ன கேட்குறோம், ஒரு பில்டிங் வந்து தாஜ்மஹால் மாதிரி கட்டுறோம் அப்படின்னு சொல்கிறது நல்லதா, குடிசை வீடு கட்டுறது நல்லதா? தாஜ்மஹால் மாதிரி கட்டுறதாங்க நல்லது. கரெக்ட். குடிசைக்குரிய பணமே உங்களுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, தாஜ்மஹால் எப்படி கட்டுவீங்க? ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க தாஜ்மஹால் மாதிரி கட்ட போகிறோன்ட்டு. எங்கெங்க பணம்னா கடன் வாங்கி பண்ண போகிறோம் சார். கடன் வாங்கி பண்ணுறதெல்லாம் ஒரு சாதனையானா 28% நாங்கள் கடன் வாங்கலாம், நாங்கள் 26% தான் வாங்கியிருக்கோம். இது பதிலா சார்? 28% சார் கடன் வாங்கலாம் சார், நாங்கள் 28% இல்லைங்க, 10% தான் சார் கடன் வாங்கியிருக்கோம். அது இல்லை பெருமை. 28% சொல்கிறது பெருமையா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது எப்படி சரியான வாதமாக இருக்க முடியும்? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்தியா முழுக்க ஜிடிபியை பாருங்கள், நம்ம ஜிடிபியை பாருங்கள், கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்தியா முழுக்க மற்ற மாநிலம் எவ்வளோ ஜிடிபி, நீங்கள் வரும்போது எவ்வளோ ஜிடிபியாக இருந்தது, இப்போ எவ்வளோ ஜிடிபியாக இருப்பது கொஞ்சம் மக்களுக்கு தெரியாமையாக இருக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில்.
எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்று கேட்குறோம். இப்போ மகாராஷ்டிரா மாநிலமாகட்டும், இல்லை ஹரியானாவாகட்டும், இல்லை பீகார் ஆகட்டும், நீங்கள் சொல்கிற பீகார் எவ்வளோ கடன் வாங்கியிருக்குது, நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க? நீங்கள் சொல்கிற யூபி எவ்வளோ கடன் வாங்கியிருக்குது, நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க? ஐயா மகாராஷ்டிரா எவ்வளோ கடன் வாங்கியிருக்குது, நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க? 28% நாங்கள் கடன் வாங்கியிருக்கோங்கிறீங்க. 28% மேலே வாங்க முடியாதுங்க. எப்படி வாங்குவீங்க? முட்டு சந்துங்க, அதுக்கப்புறம் போக முடியாது. இது எப்படி நீங்கள் பெருமையாக சொல்லுவீங்க? இங்கே இருக்க மக்களை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? 28% மேலே உங்களால் கடன் வாங்க முடியவில்லை. அப்படி விட்டுருந்தா வாங்கியிருப்பீங்க. 26% அப்படிங்கிறது பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக போயிடுக்கிறத காட்டுது. அதை எப்படி நீங்கள் இல்லைன்னு மறுக்கிறீங்க? இன்னொன்று சிஎம் சொல்கிறாரு அடிக்கடி வந்து, நாங்கள் வந்து பொருளாதார நிபுணர்களை கொண்டு வந்து இங்கே ஆலோசனை பண்ணோன்னு கேட்குறோம். பொருளாதார நிபுணர்களை கொண்டு வந்து ஆலோசனை பண்ணி அவங்க வழிகாட்டுதல் பண்ணியிருந்தால் இந்த மாதிரி நிலைமைக்கு இன்றைக்கி தமிழகம் போயிருக்குமா? இப்போ உடன்பிறப்புகள் நிறைய பேர் வந்து திராவிட மாடல் ஓகேங்கிறாங்க. நம்ம என்ன தெளிவாக கேட்குறோம், எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் 4.77 லட்சம் கோடி இருந்தது. நீங்கள் கிட்டத்தட்ட 8.77 லட்சம் கோடி, டபுள் பங்கு. இந்த டபுள் பங்குக்கு என்னப்பா பண்ணீங்க அப்படின்னா, கலைஞர் கோட்டம், கலைஞர் நூலகம் எல்லாம் ஓகேங்க. இந்த ஏழை மக்களுக்கு என்னங்க பண்ணீங்க? புதிய திட்டம் ஏதாவது இருக்கா? ஏதாவது சொல்லிக்கொள்கிற மாதிரி இந்த திமுக திட்டம் இருக்குதா? இப்போ நம்ம ஜெயலலிதா ஆட்சியில் நம்ம சொல்லலாம், நிறைய திட்டங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ கலைஞர் ஆட்சியிலையும் திட்டங்கள் பேர் சொல்கிற மாதிரி திட்டங்கள்லாம் சொல்லலாம். சமத்துவபுரம் ஏதோ ஒன்று நிறையா சொல்லுவார். இங்கே நீங்கள் பேர் சொல்ல மாதிரி என்ன திட்டம் இருக்குது? நமக்கு நாமே திட்டம், நானே முதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் சார் இதெல்லாம் சூப்பரான திட்டம். நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் இன்னொன்று சொல்கிறீங்க, அதாவது வந்து வெளி மாநிலங்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கக்கூடிய நல்ல திட்டங்களெல்லாம் நாங்கள் போய் தேடி தேடி பார்த்து இங்கே வந்து அது மாதிரி பண்ணியிருக்கோன்ட்டு. அரவிந்த் கெஜ்ரிவால் அங்கே போய் பள்ளிக்கூடத்தை பாருங்கள், அங்கே பள்ளிக்கூடம் எப்படி இருக்குது? 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வச்சுருக்காரு சார் அவர். ஏன் ஜெயிச்சார் போன தடவை? நீங்கள் பள்ளிக்கூடங்கள் எப்படி இங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களின் அவல நிலை பாருங்கள். படிக்க அந்த இடம் இல்லாமல் வெளியில் திருப்பத்தூர் பக்கம் நின்று பெற்றோரும் அந்த அங்கே இருக்கக்கூடிய இவங்க போராட்டம் பண்ணி நடந்துச்சா இல்லையா? பசங்க கழிவறையை சுத்தம் பண்ணுற காட்சியை நம்ம பார்த்தோமா இல்லையா? அந்த எலக்ட்ரிக் ஷாக் அடித்து ஒரு பையன் இறந்து போனான், எதனால் இறந்தார்? இன்றைக்கி கல்வித்தரம் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது? கல்வி நிலையங்கள் எப்படி இருக்குது? எல்லாம் வந்து போய் ஆங்கில மீடியத்துலேயும் மெட்ரிகுலேஷன்லேயும் சிபிஎஸ்சிலையும் சேர்க்குறாங்க. ஏன் அரசு பள்ளியில் சேர்க்கல? நீங்கள் சொல்கிற சமூக நீதிக்கான அரசு. நீங்கள் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, நாங்கள் வெளி மாநிலங்கள்லேயும் வெளிநாட்டிலையும் இருக்கக்கூடிய அரிய திட்டங்களெல்லாம் கொண்டு வந்து இங்கே புகுத்துறோன்னு. ஒரு கல்வி, அது இன்னொன்று ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சொல்வார், கல்விதான் சொத்து. கரெக்ட், நீங்கள் மக்கள் நான் சொல்கிற பாயிண்ட் கரெக்ட். அதுக்கான நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எங்கே இருக்குது? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதை எப்படி நீங்கள் மறைச்சிட்டு பேசுகிறீங்க? அதே மாதிரி பசங்களுக்கெல்லாம் லேப்டாப் டேப் எல்லாம் கொடுக்குறேன். நீங்கள் இப்போ சொல்கிறீங்க 2 வருடங்களுக்குள் கொடுப்போம். சார், அடுத்த வருஷம் உங்களுக்கு ஆட்சியே முடியுது சார். 2 வருடம்னா அப்போ நீங்கள் டெண்டர் விட்டுட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு போயிடுவீங்க. யாரை கேட்குறது?
அதே மாதிரி முதல் வருஷம் நீங்கள் வரும்போது உட்கட்டமைப்பு அப்படிங்கிறதுக்கு இந்த பாலம் ஏகப்பட்ட விஷயம், அதற்கு வந்து பணம் கொடுக்குறீங்க, கிட்டத்தட்ட 65,000 கோடி. அதுக்கப்புறம் 45 45 வந்தீங்க. இப்போ மறுபடியும் 57 கோடி, 56,000 கோடி. ஏன்? உட்கட்டமைப்பு அப்படிங்கிறது எதற்காக செய்யப்படக்கூடிய தொகை? உட்கட்டமைப்பை வச்சு நீங்கள் டெண்டர் கிண்டர்லாம் விட்டு பெரிய அளவுக்கு லாபம் சம்பாரிச்சு போயிடுவீங்க. அடுத்து வரக்கூடிய அரசு நீங்கள் லாபம் சம்பாரிச்சு போயிடணும்னா திமுக மேலே குறை சொல்கிறீங்கன்னா எல்லா ஆட்சியும் தான் பண்ணுறாங்க. இவங்க கொஞ்சம் ரொம்ப அதிகமாக பண்ணுறாங்க. உண்டா இல்லையா? வெளியில் போய் கேட்டு பாருங்கள், கான்ட்ராக்ட்லாம் கேட்டு பாருங்கள், என்ன நிலைமைங்கிறத கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துட்டு பதில் சொல்லுங்கள். அப்போ நீங்கள் அதிமுக மேலே தப்பு சொல்லுவீங்க, அதிமுக உங்கள் மேலே தப்பு சொல்லுவோம், ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பீங்க. அப்போ நீங்களும் ஊழல், அவங்களும் ஊழல், மக்கள் எதுவும் கேட்கக்கூடாது. இன்னொன்று நமக்கு எழக்கூடிய சந்தேகம், அந்த பொருளாதார நிபுணர்கள் வந்தாங்கல்ல வெளி, நாங்கள் ரகுராஜ் ஜெயராமன் நிறைய பேர்லாம் சொல்கிறீங்க, பிடிஆர் கொண்டு வந்தார். அந்த பொருளாதார நிபுணர்களை கூட்டிகிட்டு வந்தது யார்? பிடிஆர். நீங்களே சொன்னீங்க பிடிஆர் அவர்கள் ஒரு சிறந்த நிதி அமைச்சராக இருப்பார், நீங்கள் சொன்ன வார்த்தை. அதே மாதிரி நீங்கள் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை அமைச்சராக மா சுப்பிரமணியத்தை போட்டீங்க. இது நேரு அவர்களுக்கு அதே துறை. யாரையும் நீங்கள் துறை மாற்றலை. நீங்கள் துறை மாற்றுறது யாருக்கு மாற்றுறீங்க? கண்ணப்பன் அவர்கள் வந்து ஒரு பிரச்சனை பண்ணுறாருன்னு சொல்லி அவருக்கு துறை மாற்றுனீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாசர் வந்து அந்த கல் ஊட்டி எரிஞ்சார், கல் ஊட்டி கல் எடுத்தார், அவரை மாற்றுறீங்க. மஸ்தான் மேலே நிறையா பிரச்சனை வந்தது, அவரை மாற்றுறீங்க. கரெக்டுங்களா? நீங்கள் மாற்றின உங்கள் பட்டியல். பிடிஆரை மாற்றியது எதற்காக கேட்டால் வந்து இது நிர்வாக, என்னங்க நிர்வாக காரணம் மக்களுக்கு தெரியாமே இருக்குது. அப்போ நீங்கள் பிடிஆரை மாற்றினதுக்கான காரணம் எளிய மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? பிடிஆர் அவர்கள் உங்களுடைய இருந்து அவங்க அப்பா எவ்வளோ பெரிய மனிதர், அவங்க அப்பாவுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்ததெல்லாம் எனக்கு தெரியும். அவர் ரயிலில் போகும்போது தான் இறந்தார். அவங்க அப்பாவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அழகிரி அவர்கள் எவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், பழனிவேல்ராஜன் அவ்வளோ சிறந்த மனிதர். அந்த குடும்பமே பெரிய பாரம்பரிய நீதி கட்சியை பண்ணுங்க, பெரிய விஷயங்க அது. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பாரம்பரியமாக வந்த ஒருவரை இலாக்கா மாத்துறீங்க. 7 கட்சி வந்து 5 கட்சி மாறி வரக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு பெரிய பொறுப்பை கொடுக்குறீங்க. அப்போ நம்ம இதுதான் திராவிட மாடலா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ நோபல் பரிசு மிக்க ஒரு நிறைய பேரை கூட்டு வரீங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக பயங்கரமாக அவங்கள வார்த்தையால் துளைத்தெடுத்த பிடிஆர் அவர்கள் ஒரு வார்த்தை பேசினாருங்கிறதுக்காக அவர் இலாக்கா மாற்றிட்டீங்க. அப்போ பொருளாதார நிபுணர்களை கூட்டிகிட்டு வந்து அவர் சொன்ன ஆலோசனைகள்லாம் கிடப்பில் போட்டிங்களா இல்லையா? பொருளாதார நிபுணர்கள் வந்து உங்களை கடன் வாங்க சொன்னாங்களா? எந்த ஒரு பொருளாதார நிபுணரும் கடன் வாங்க சொல்லுவாராங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். கேட்டால் சிஎம்ஏ சொல்கிறாரு, எல்லா மாநிலங்களும் கடன் வாங்கிறது. ஒத்துக்கிறோம், எல்லா மாநிலங்களும் கடன் வாங்கிக்கிறது. அந்த கடனை குறைக்கிறேன் குறைக்கிறேன்னு தானே சார் நீங்கள் சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க. நீங்கள் கடனை ஏற்றி வச்சிட்டீங்களே. சிம்பிளாக சிஎம் அவர்களுக்கு தெரியாமல் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய தமிழ் கூறும் நல்லுறங்கும் பார்த்துட்டு இருக்க உங்களையே கேட்குறோம். கடன் வாங்கி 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 செலவு பண்ணால் ஒரு குடும்பம் நல்லா இருக்குமா? நீங்களே சொல்லுங்கள்.
கடன் தொடர்ந்து வாங்கி பெரிய அளவுக்கு நான் கடன் வாங்கிட்டேங்க, மாட மாளிகை எல்லாம் கட்டிட்டேங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன கேட்பீங்க? ஐயோ எல்லாம் பண்ணி கடன் வாங்கி தானே பண்ணீங்க கேட்பீங்களா இல்லையா? என்ன பார்த்து கேட்பீங்களா இல்லையா? மரியாதை கூட கொடுக்காம கேட்பீங்க, இதெல்லாம் ஒரு வேலையாண்டு. ஆனால் என்னென்னா, ஒரு அரசாங்கம் தொடர்ந்து கடன் வாங்கி கொண்டே இருப்பது தமிழகம் எங்கே சென்று கொண்டே இருக்கிறது. நீங்கள் கடன் வாங்கிட்டு போயிடுவீங்க சார், அடுத்த கவர்மெண்ட்டு இதே மாதிரி வந்து எடப்பாடி கஜானாவை காலி பண்ணிட்டாரு நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் கஜானாவை காலி பண்ணிட்டீங்கன்னு அடுத்த வரவங்க சொல்லுவாங்க. அப்போ இந்த மக்கள் நலத்திட்டங்கள் அப்படிங்கிறத எப்படி நீங்கள் நிறைவேற்ற போகிறீங்க? ஆசிரியர்களுக்கு நீங்கள் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், நீங்கள் இன்னொன்று காலி பணியிடங்கள் நிரப்பப்படுங்கிறீங்க, எப்படி நிரப்புவீங்க? நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் வந்து எக்ஸாம் வச்சு எல்லாம் ரெக்ரூட் பண்ணி எடுக்கிறதுக்கே 1.5 வருஷம் ஆயிருமே சார், அதுக்குள்ளே உங்களுக்கு கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருமே, எப்படி நடத்துவீங்க? இன்றைக்கி சிஎம் சொல்கிறாரு அனைத்து தரப்பினரும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், சிஎம் எப்போ ஒரு வார்த்தை சொன்னாரோ அன்னைக்கு அரசு ஊழியர்கள் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம், அடையாள உண்ணாவிரதம், அதை தொடர்ந்து உங்களுக்கு டைம் கொடுக்குறோம் 30ஆம் தேதி வரைக்கும், 30ஆம் தேதிக்குள் முடிவெடுங்களா காலவரையற்ற போராட்டம், உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க அரசு ஊழியர்கள். அரசு ஊழியர்கள் உங்களை வேளாண்மை மறுபடியும் நம்ம கேட்குறோம், வேளாண்மை துறையில் போன தடவை என்ன சொன்னீங்க? அன்புமணி ராமதாஸ் சொன்ன மாதிரி தான் போன தடவை பயிரிடக்கூடிய பரப்பளவு ஒன்று சொன்னீங்க, அதை விட இந்த தடவை 4% குறைவு உண்டா இல்லையா? பயிர் நம்ம பரப்பளவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது பாதியாக குறைஞ்சிருச்சு. அதாவது என்னென்னா, இல்லை அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அதாவது வந்து 4 லட்சம் முதல்ல 4 லட்சம் பரப்பளவு குறைந்திருக்கிறது. அப்போ 4 லட்சம் பரப்பளவு குறைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது இது ஒரு சாதனையா பயிரிடக்கூடிய பரப்பளவு? அப்போ இதெல்லாம் எங்கே, அதாவது இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு நான் நல்லா பண்ணுறோம் சூப்பராக பண்ணுறோம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் 3000 கோடி ஒன்றிய அரசே அப்படின்னு நீங்கள் எப்போ கேட்க போகிறீங்க? கேட்காததுடைய சூட்சமம் என்ன? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒன்றிய அரசை பார்த்து மற்ற இதுக்கெல்லாம் குரல் கொடுக்குறீங்க, உடன்பிறப்புகள் இது கமெண்டே போடுங்க. 100 நாள் வேலை திட்டத்துக்காக இந்த தமிழக எம்பிக்கள் பெரிய அளவுக்கு போராட்டத்தை நடத்தாத காரணம் என்ன? அது எப்படிங்க மொழிக்கு மட்டும்தானா? இந்த ஏழை மக்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு முக்கியம் இல்லையா? அது ஒன்றிய அரசு பணம் கொடுக்காம இருக்குது. அதுக்கு அவங்க சூப்பராக காரணமும் சொல்லிட்டாங்க, நிறைய முறைகேடுகள் இருக்கிறது, அதை வெளியே வந்ததுன்னா உங்களுடைய பல விஷயங்கள் வெளியில் வரும். அந்த ஒரு பயம்தானே, அந்த ஒரு பயம்தானே. மும்மொழி அப்படின்னா இப்போ மும்மொழின்னு சொல்லிட்டு அதுலேயும் பல்ப் வாங்கியாச்சு. நீங்கள்லாம் ஸ்கூல் நடத்து அதையும் விடாமல் எவ்வளோ தம் கட்ட முடியுமோ தம் கட்டுறீங்க. மறுபடியும் சொல்கிறேன் சார், உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆனது இருமொழி தான், கரெக்ட். இன்னும் குறிப்பாக சொன்னால் தாய்மொழி ஒன்று படித்தாவே போதும், அவன் உலகம் தமிழ்நாடு வளர்ச்சினா சூப்பர் வளர்ச்சின்னு இருக்குது. ஆங்கிலம் படித்ததுனால தான் நம்ம இந்த இடத்துல இருக்கோம். அண்ணாமலை பண்ணுறது தப்பு. ஆனால் அண்ணாமலை சொல்கிறது ஏன் நிற்கிது? நீங்கள் பண்ணுற தப்புனால. நீங்கள் இந்தி இப்போ பள்ளிக்கூடங்கள் ஆரம்பித்ததுனால அவர் கேள்வி கேட்குறாரு. இப்போ நம்ம சாதாரணமாக நம்ம இவர் முதலமைச்சர் வந்து ஒவ்வொரு விஷயமும் இந்தியா டுடே எழுதியிருக்காங்க, அது எழுதியிருக்காங்க, இது எழுதியிருக்காங்க. இதெல்லாம் எப்படிங்க நம்ம என்னங்க நினச்சிட்டு பேசுகிறீங்க? நீங்கள் கடன் வாங்கி, இன்னொன்றுங்க, கடன் வாங்கி மட்டும் இப்போ எப்படி பண்ணிடுவீங்க? இப்போ கடன் வாங்கி நீ பண்ணுறீங்க. இந்த கடன் வாங்குறது ஒரு கட்டத்துக்கு மேலே வாங்க முடியாது. நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் பணம் எங்கே சார் இருக்குது?
இப்போ நம்ம சொல்கிறோம்ல, அரசு ஊழியர்களுக்கு லீவ் சரண்டர் கண்டிப்பாக இப்போ கொடுக்க மாட்டீங்க. 2026 கொண்டு போயிட்டீங்க. அப்போ இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வந்துடும், நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. கரெக்டாக? அது தப்பு தானே? அது அரசு ஊழியர்களை வஞ்சிக்கக்கூடிய செயலா இல்லையா? அதேமாதிரி வந்து பழைய ஓய்வூதியம் செயல்படுத்த முடியாது. இந்த தடவை அதை பற்றி வார்த்தையே வரல, அந்த கமிட்டியும் கலைக்கல. அப்போ அந்த கமிட்டி அப்படியே இருக்கும். எதுக்காக இந்த கமிட்டியை வச்சுருக்கீங்க அப்படியே? கொஞ்சம் யோசனை பாருங்கள். யாரை ஏமாத்துறதுக்குன்னு அவங்க கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? விவசாயிகள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி விவசாயிகள் பட்ஜெட்லாம் பார்த்தா மக்கள் சிரிக்கிறாங்க. என்னங்க இதெல்லாம் விவசாயிகள் பட்ஜெட்டில்? விவசாயிகளை போய் கேளுங்க, பட்ஜெட்டை பற்றி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கிறத கேளுங்க. அப்போ நீங்கள் உட்கட்டமைப்பை மேம்படுத்துவது அப்படிங்கிறது உட்கட்டமைப்பு வழியாக பெரிய அளவுக்கு ஒரு பெரிய லாபத்தை சம்பாதிப்பதற்கான வேலை. இப்போவே டெண்டர் விட்டுட்டு முடிச்சுட்டு போயிடுவீங்க. அடுத்து வரக்கூடிய ஆட்சி அவங்களுக்கு கமிஷன் கேட்பாங்க. எப்படி வந்து ஒப்பந்ததாரர்கள் பண்ணுவாங்க கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ இனிமேல் சாலைகள்லாம் வேக வேகமாக, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்களா, ஒரு போர் ஒன்று போர் இருக்குது. அந்த போரில் ஒருத்தர் சைக்கிள் நிறுத்தியிருக்காரு. அது மேலேயே இது போட்டாங்க, இது தார் போட்டாங்க. போர் கீழே இருந்து அதை உடைச்சாதான் போரே எடுக்க முடியும். அதே மாதிரி ஒருத்தர் டூ வீலர் நிறுத்தியிருக்காரு, அதுலேயே வந்து இது போட்டாங்க, தார் போட்டாங்க. தார் போட்டோன்னா மக்கள் சுரண்டி காட்டுறாங்க. உண்டா இல்லையா? சுரண்டோன்னு வருது. தரமற்ற சாலைகள். இறை என்பவர் என்ன சொன்னார்? ஒரு ரோடு மேலே அப்படியே மேலே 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 ரோடு போட்டு ரோடு மேலே ஆகிடுச்சு, மக்கள் கீழே ஆகிட்டாங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வருது. உண்டா இல்லையா? இது யார் பாதிக்கணும்? சொத்து வரி மட்டும் உயர்த்திட்டே இருக்கீங்க, சாலை வரி, சொத்து வரி எல்லாம் உயர்த்துறீங்க, மக்களுக்கு ஒரு நன்மையும் புரியலையா? சிஎம்முடைய வீடியோ உண்மையிலேயே சொல்கிறோம், அவர் உழைத்து கொண்டிருக்கிறார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த தகவல்கள் மற்ற மக்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக இது என்னங்க தப்பாக தான் பேசுகிறாருங்கிற மாதிரி தான் என்ன ஒரு மறுபடியும் சொல்கிறோம். நமக்கான முதலமைச்சர் அவர் தான். எப்படி மோடி வந்து மற்ற விஷயங்களிலிருந்து எல்லாத்தையும் திசை திருப்புறாரோ, வக்பு வாரிய பிரச்சனை பாருங்கள், எதையுமே டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி ஒரு டைவர்ட் பண்ணுற வேலை தான் பண்ணியிருக்கீங்க. இப்பவும் சொல்கிறோம், நீங்கள் எக்காலத்திலையும் 100 நாள் வேலை திட்டத்துக்காக நீங்கள் போராட்டம் பண்ண மாட்டீர்கள். இங்கே இருக்கக்கூடிய ரயில்வே திட்டங்களுக்கு பண்ணி நிறையா ரயிலை கொண்டு வரலாம், அதற்கும் நீங்கள் முயற்சி எடுக்க மாட்டீங்க. மும்மொழி கொள்கை ஃபண்டு வரல, 2500 கோடி ஃபண்டு வராத கல்வியை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்களே, 3700 கோடி ஃபண்டு வரக்கூடிய ஏழை மக்களின் வாழ்வாதாரமான 100 நாள் வேலை திட்டத்தை பற்றி நீங்கள் பேசாத போது அந்த மர்மம் மக்களுக்கு தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஒருவரை ஒரு நாள் ஏமாற்றலாம், 2 நாள் ஏமாற்றலாம், எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாற்ற முடியாது. உங்களுடைய சாயம் வெளுத்து விட்டது. நீங்கள் நினைக்கலாம் மீடியாலாம் உங்கள் கூட்டம் இருக்குது, எல்லா மீடியா உங்களுக்கு ஆதரவாக இருக்குது. உலக புகழ்பெற்ற அந்த நோபல் பரிசு நிறைய பேரை கொண்டு வந்துட்டீங்க, அதை பார்த்து மக்கள் மிரட்சி அடைஞ்சிருவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிலைய வெத்துவான்னு நிறைய பேர் இருக்காங்க பத்திரிகையாளர்களை போர்வையில், அவங்க உங்களை பற்றிலாம் புகழ்ந்து பேசுவாங்க. உங்களுடைய கூட்டணி கட்சிகள் இப்படி ஒரு ஆட்சியே இல்லைன்னுலாம் புகழ்ந்து பேசும். ஆனால் எல்லாருக்கும் மேலே ஜனங்க இருக்காங்க சார். அந்த மக்கள் வாழ்வில் ஒளி ஏற்றப்படவில்லை. அவர்கள் உங்களை உற்று பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் செய்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவர்கள் நல்ல முடிவை கொடுப்பார்கள். இப்பையும் பாசிசம், எடப்பாடி பழனிசாமி வந்து waste, Vijay waste, Seeman waste, இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பார்ப்போம், 2026 உங்களுக்கான ஆட்சியா யாருக்கான ஆட்சிங்கிறது சாமானிய மக்கள் கண்டிப்பாக முடிவு செய்வார்கள். கண்டிப்பாக நீதி வெல்லும், நீதி வென்றே தீரும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.